நேர்கள் அனைவருக்கும் அஸ்தலாமு அலைக்கும் வரஹமது லாஹி நீங்கள் இங்கு காண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டில் அட்லாண்டிக் பெருங்கடலில் மூழ்கிய கப்பலில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட ஒரு அல்குர் தான் இது இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது ஆ நூறு ஆண்டுகள் தாண்டியும் அழியாமல் இருக்கும் இதன் மகிமை சுபஹானல்லா புனித அல்குர் ஆனின் பாதுகாப்பை பொருத்தமட்டில் குர்ஆனை பாதுகாப்பது அல்லாஹு தாலாவின் செல்லுல்லாகு அழகி வசல்லம் அவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றான் அல் குர் ஆனில் அத்தியாயம் பதினைந்து வசனம் ஒன்பதில் அல்லாஹ் கூறுகின்றான் நிச்சயமாக நாம் நிச்சயமாக நாம் தான் நினைவூட்டும் இவ்வேதத்தை உம்மீது இறக்கி வைத்தோம் நிச்சயமாக நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கின்றோம் என்று இதன் புனித அல் குர் ஆன் வாய்மொழியாகவும் எழுத்து வழியாகவும் பாதுகாக்கப்பட்டுள்ளது இப்படி இரண்டு வழிகளிலும் பாதுகாக்கப்பட்ட நூல் உலகில் வேறு எதுவும் கிடையாது ஒன்றே ஒன்றுதான் ஒன்றே ஒன்று அதன் ஆதார தன்மைக்கு காட்சியாக ஒன்றே ஒன்று உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது உலகில் இந்த பிரதி மட்டுமே வார்த்தைக்கு வார்த்தை மாற்றமுறாமல் அப்படியே மரணம் செய்யப்பட்டு உலகம் முழுக்க உள்ள முஸ்லிம்களால் ஓதப்படுகிறது இந்த வகையில் குர்ஆன் தன்னில் ஓர் அற்புதமாக நிலைக்கின்றது சுபஹான் அல்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு அலமதுல்லா இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து